அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்லலான்னு இருக்கேன். இந்த கதையில் ஒரு கிராமத்து கிணத்து தண்ணி ரொம்ப நாற்றம் எடுத்துச்சாம். ஐயோ என்னடா இவ்வளோ நாறுது அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு நாய் செத்து கிடந்துச்சாம். அந்த நாயோடைய அந்த இறப்பு தான் அந்த தண்ணிக்கு துர்நாற்றத்திற்கு காரணம்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் கண்டுபிடிச்சாங்களாம். சரி, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு வழி தெரியாமல் ஒரு முனிவர்கிட்ட போனாங்களாம். அந்த முனிவர் சொன்னாராம், ஆமாம், நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கிணத்துல இருக்கிற நாய் வந்து செத்து போனனால துர்நாற்றம் ஏற்படுது. அதனால் நீங்கள் அந்த கிணத்துல வாசனை திரவியங்கள், நல்ல நல்ல மணங்களுடைய திரவங்களை எல்லாம் ஊற்றுங்க அப்படின்னு சொன்னாராம். அவங்களும் ஊற்றுனாங்களாம். ஆனால் நாற்றம் போகவே இல்லையாம். மறுபடியும் போய் கேட்டு பார்த்தாங்களாம். நல்லா யோசித்து பாருங்க, அதில் இருக்கிறத நான் செத்த நாயை ரிமூவ் பண்ணவே கிடையாது. அதை நீக்கினா தானே அங்கே இருக்கிற நாற்றம் போகும். அப்படி தான் சில விஷயத்த நம்ம புதுசாக கற்றுக்குறோன்னு சொல்லிட்டு பழையதை வந்து கழிக்காமல் புதியன புகுந்தா என்ன பண்ணுறது? பழையன கழியணும். அதுலேயும் குறிப்பாக அந்த செத்த நாயை கிணத்துலேருந்து தூக்கியிருக்கணும். தூக்கியிருந்தா தானே அந்த கிணறு தூய்மையாக இருக்கும். அடுத்து ஊற்றின வாசனை திரவியங்கள்னால பயன் இருக்குது. அதனால் வீடை க்ளீன் பண்ணும்போது கூட நம்ம பொருட்களை எல்லாம் ஒதுங்க வச்சுட்டு தான் கூட்டணும்னு சொல்லுவாங்க. எல்லா பொருளையும் அப்படியே வச்சுக்கிட்டு கூட்டினா வீடு விளங்குமா? கிடையாது. அதனால் தேவையில்லாததெல்லாம் முதல்ல அகற்றுங்க. அதுக்கப்புறமா நல்லவற்றை புகுத்துங்க. நன்றி, வணக்கம்.